கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும்? கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு மூன்று இரண்டு. டாக்டர் ஜான் வாட்சன் என்பவர் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு பெரிய பரிசுத்தவான் ஆவார். இவர் தன் இளம் வயதில் நடந்த ஒரு சம்பவத்தை இவ்வாறு சொல்கிறார். ஜான் வாட்சன் இருந்த ஊரில் ஒரு சபையில் ஒரு வயதான மூப்பர் ஒருவர் இருந்தாராம். சபை காரியங்களில் மிகுந்த பக்தியோடு காணப்படுவார். இவரது நரைத்த தலைமுடியும் பக்தி விருத்தியும் எல்லாரையும் எளிதில் கவரக்கூடியதாய் காணப்பட்டதாம். ஒரு நாள் ஜான் வாட்சன் சாலையோரமாக தனது தகப்பனாரோடு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு நபர் கல் உடைக்கும் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்தாராம். கல் உடைத்து கொண்டிருந்தவர் வேறு யாரும் அல்ல, அவரது ஆலயத்தில் காணப்படும் பக்தி உள்ள அந்த சபை மூப்பர் தான். இதை குறித்து ஆச்சரியமடைந்த ஜான் வாட்சன் தனது அப்பாவிடம் கேட்டபோது அவரது தந்தை இவ்வாறு சொன்னாராம், இந்த மூப்பர் கல் உடைக்கும் தொழில்தான் செய்கிறார், ஆனால் அவர் மிகவும் பரிசுத்தமான மனிதர், வேத அறிவு மிகுந்தவர், அதனால் தான் அவரை சபை மூப்பராக வைத்துள்ளார்கள் என்று சொன்னாராம். இந்த வார்த்தையை ஜான் வாட்சனின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது. ஆண்டவருக்காக பரிசுத்தமாக வாழவும் அவரை தட்டி எழுப்பியது இந்த சம்பவம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நமது சபைகளில் மூப்பர்களில் எத்தனை பேர் பரிசுத்தவான் என்ற பெயருக்கு பொருத்தமாய் காணப்படுகிறோம்? எத்தனை மூப்பர்களுக்கு வேதாகமத்தில் உள்ள புத்தகம் பற்றி தெரியுமா? அதில் வாஞ்சையாய் காணப்படுகிறோமா? அல்லது அனுதினமும் வேதத்தை வாசிப்போமா, சிந்திக்கிறோமா? வேதவசனம் சொல்லுகிறது ஒன்று தீமோத்தேயு மூன்று இரண்டில், கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும் என்று. ஆம், நமது வாழ்க்கை பிறரால் குற்றம் சாட்டப்படக்கூடிய நிலைமையில் இல்லாமல் நாம் போதக சமர்த்தனுக்குரிய அத்தனை காரியங்களையும் வேத அறிவும் நிறைந்தவர்களாய் இருக்கும்போது நாம் சிறந்த கண்காணியாய் நமது ஆலயத்தின் மூப்பராக நமது ஆலயத்தின் தலைமைத்துவத்தில் நாம் இருந்து செயல்பட முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் மீது நாங்கள் குற்றம் சாட்டப்படாத வகையில் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாக்கு, சொல், செயல், நடக்கை எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்மை பிரதிபலித்து காட்டவும் வேதத்தின் தேர்ச்சி பெற்று வேத அறிவுள்ளவர்களாய் போதக சமர்த்தர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.